Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.
இன்றைய நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நகர ஊரமைப்பு இயக்க அலுவலகத்தில் வந்து நாங்கள் ஒரு கோப்பு சம்பந்தமாக போனோம்னா எங்களை வந்து அலைய விடுறாங்க, தாமதப்படுத்துகிறாங்க, எங்களால் வந்து அலையவே முடியலை, ரொம்ப சிரமப்படுறோம், மனைப்பிரிவாக இருக்கட்டும் இல்லை கட்டிட அனுமதியாக இருக்கட்டும் ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்ட இருந்து நிறைய கால்ஸ் வருது. பட் இன்றைக்கி எல்லாமே இணையதளத்தில் இருக்கிறதுனால இதில் அலைய விடுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. கரெக்டான முறையில் செக்லிஸ்ட் படி நகர் ஊரமைப்பு இயக்ககத்தின் விதிகளின்படி நீங்கள் வந்து ஆன்லைனில் உங்களுடைய கோப்பு சம்பந்தமாக நீங்கள் விரும்பும், நீங்கள் தேவைப்படும் உங்களுக்கு உண்டான அனுமதியை செக்லிஸ்ட் படி சரிபார்ப்பு படிவத்தின்படி நீங்கள் கரெக்டான முறையில் நீங்கள் இணையதளத்தில் பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக வந்து அனுமதி கண்டிப்பான முறையில் கொடுக்கப்படும். இதில் ஏதாவது உங்களுக்கு இடர்பாடுகள் இருந்துச்சுன்னா நேராக அலுவலர்களை போய் தொடர்பு கொள்ளுங்க, அவ்வளோதானே தவிர்த்து தாமதப்படுத்துறதுக்கு உண்டான அந்த முகாந்தாரமே கிடையாது. ஏன்னா எல்லாமே இணையதளம், ஸ்டேட்டஸ் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். உங்கள் கோப்பினோட நிலை வந்து ஆன்லைனில் இணையதளத்தில் அழகாக நீங்கள் பார்த்துடலாம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய மூவ் இருக்கும். சரியான முறையில் பொறியாளர்களை அணுகி நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து பதிவேற்றம் செய்யணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி.
Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.